ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றினா தரமான ஒரு விஷயம் வந்துட்டு நடந்திருக்கு. அதாவது அர்ச்சனா இந்த சீசன் செவனோட வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்துட்டு சரியான சம்பவங்கள் எக்கச்சக்கமாக பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ஒரு கேவலமான விஷயத்தை கிரியேட் பண்ணி நம்ம Pradeep ஐ வந்துட்டு வெளியே அனுப்பி, அதாவது பிபி செவனோட டைட்டில் வினராக இவர் தான் வருவார், இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு ஒரு மாதத்துலேயே வந்து நிரூபித்து காட்டின ஒரு மனுஷனை வந்துட்டு இவர் எப்படியாவது வந்து அட்டாக் பண்ணி இவரை வெளியே அனுப்பணும்னு சொல்லிட்டு இவர் அனுப்புறதுக்கு ஒரே ஒரு ரீசன் வச்சாதான் எல்லாருமே அக்செப்ட் பண்ணி வெளியே அனுப்புவாங்கன்னு சொல்லி இந்த உமன் சேஃப்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் மேலே பழியை போட்டு இவர் மேலே தேவையில்லாமல் பழியை சுமத்தி அந்த புள்ளிகாங் இவரை வந்து வெளியே அனுப்பிச்சாங்க கமல்ஹாசன் அவர்களுடைய ஹெல்ப்போட. சரிங்களா? அவர் தீர விசாரிக்கவே இல்லை, இது வரைக்கும் அதுக்கு எந்த விஷயமும் கொடுக்கவும் படலை. அப்படின்னு இருக்கும்போது இதை வந்துட்டு கண்டிப்பாக இந்த புள்ளிகாங்க்கு இந்த சீசன் செவனோட டைட்டில் வினர் வரவே கூடாது, அங்கே அந்த குரூப்பில் இருக்க எல்லாரும் வெளியே போகணும்னு சொல்லிட்டு மக்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. பட் ஒன்று ஒன்றா போனாலும் மாயா மட்டும் வெளியே போகவே இல்லை. மாயாவால் நிறைய பேர் வந்து வெளியே போனாங்க. இன்ஃபேக்ட் Vichithra கூட வந்துட்டு இந்த சீசன் செவனில் அந்த டாப் ஃபைவ்ல வந்திருக்க வேண்டிய ஒரு ஆள். பட் அது கூட வந்துட்டு யாரெல்லாம் பறி போனது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்ம vijay varma அண்ட் மாயா கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதே மாதிரி அன்னைக்கு ரெட் கார்டு கொடுத்து Pradeep ஐ வெளியே அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் மட்டும் வந்துட்டு ரெட் கார்டு கொடுக்க முடியாது, அவர் வந்து அந்த மாதிரி பண்ணலைன்னு சொல்லிட்டு ஒரு சில பெண்கள் வந்துட்டு அவருக்கு ஆதரவாக கொடுத்தாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம Vichithra. ஸோ இதையும் வந்துட்டு கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்துருக்கணுன்ற மாதிரி தான் ஒரு கண்ணோட்டத்தில் திரும்ப திரும்ப பேசினார். பட் எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவரால் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் வந்து பர்சனலாக சேஃப்டியாக தான் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது பிபி செவனோட டைட்டில் வினராக அர்ச்சனா வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விகடன் வெளியிட்டதுலேருந்து எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதுவும் மாயாவுக்கு இந்த சீசன் செவன் கிடைக்கல, சீசன் செவனோட டைட்டில் வினர் கிடைக்கல அப்படின்ற விஷயங்கள் தான் பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம Pradeep வந்துட்டு அவருடைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இவர் எவிட் ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு தனிமையாக உட்காந்துருப்பார். அதுக்கு பின்னாடி பற்றி அந்த புள்ளிகாங்கில் இருந்த மாயா, Poornima, Jovika வந்துட்டு செம்ம ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அந்த டைம் நம்ம அர்ச்சனா வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. இதை வந்து இப்போ சமீபமாக வந்துட்டு ஒரு பயங்கரமாக ஒரு மியூசிக் கொடுத்து அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ ஷேர் பண்ணி Pradeep வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, விகடனில் விகடனெல்லாம் வந்திருக்குல்ல, கண்டிப்பாக அது உண்மையான ஒரு விஷயமா தான் இருக்கும் நான் நம்புகிறேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அர்ச்சனா, நல்லா இரு அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியாக வந்து ஒரு ஹேஷ்டேக் கொடுத்து குறுக்க வந்த கௌஷிக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது என்ன குறுக்க வந்த கௌஷிக்ன்றது தெரியல, ஆனால் செம்ம மாசான ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து Pradeep கிடைத்த ஒரு ஜஸ்டிஸ், நீதி அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.